உலகெங்கிலும் வாழுகிற தமிழர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துகள். பொதுவாகவே மனிதர்களுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்கு. அது என்னன்னா, இயல்புலையே மனிதனுக்கு நன்றி உணர்ச்சி கொஞ்சம் குறைவு. ஊர்ல ஒரு வயலும் மதிக்கலைங்கிறதுக்காக நாலு காசு சம்பாதிக்கணுமேனு நகரம் தேவை. ஊர்ல படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கலைன்னா வேலை கிடைக்கணுமேனு நகரம் தேவை.
சபாஷ்
நாம நினைக்கிற படிப்பை படிக்கணும்னா அதுக்கு கல்லூரி நகரத்துல இருக்கேன்னு நகரம் தேவை. நமக்கு தேவையான மருத்துவத்தை பார்க்கணும்னா அதுக்கு மருத்துவமனை நகரத்துல இருக்கேன்னு நகரம் தேவை. இப்படி எல்லா தேவைகளுக்காகவும் நகரத்தை பயன்படுத்தி கொண்டு கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சியே இல்லாம நகரத்துல இருக்க வாழ்க்கை நரக வாழ்க்கைன்னு சொல்றாங்க பாருங்க. அதனாலதான் சொல்றேன், மனிதனுக்கு இயல்புலேயே நன்றி உணர்ச்சி குறைவு. அந்த குறைவினுடைய வெளிப்பாடுதான் இந்த மூன்று பேர். அடுத்து எங்க அக்கா வந்தாங்க. அக்கா ரொம்ப அருமையா பேசினாங்க. எங்க அக்கா பேசுனதுலயே ஆகச்சிறந்த உண்மை என்ன தெரியுமா? எங்க மாமா மஞ்ச தண்ணின்னு சொல்லி சாம்பாரை தூக்கிட்டு போனதுதான். அவங்க சொன்னாங்க, கிராமத்தில் திருவிழாக்கள் எல்லாம் எப்படி நடக்கிறது தெரியுமா? அந்த தேர் எப்படி இருக்கும் தெரியுமா? திருவிழா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? நாங்கெல்லாம் எப்படி கொண்டாடுவோம் தெரியுமா அப்படின்னு. அதே கிராமத்துலதான் தேங்காய் முடிக்கும் பரிவட்டத்துக்காக நின்னு போய் இன்னைக்கு வரைக்கும் இழுக்கப்படாத தேர்கள் இருக்கு இல்லையா?
சபாஷ் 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 சபாஷ்
அப்படிப்பட்ட கிராமங்கள் இருக்கே. அப்ப கிராமங்களில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறீர்கள் என்று நீங்களே குளோரிஃபை பண்றீங்க, அது உண்மை அல்ல. ஈரோடையாக இருந்த ஊரை யாருக்கும் தெரியாது. அது வளர்ச்சி அடைந்து ஈரோடு நகரமாக மாறியதுதான் அந்த மக்களுக்கெல்லாம் வளர்ச்சி, அதுதான் வசந்தம். கோயம்புத்தூர் நகரமாக மாறிய பிறகு அது தென்னிந்தியாவின் மான்செஸ்டராக மாறிய பிறகுதான் அந்த மக்களுக்கு மகிழ்ச்சி.
சபாஷ்.
விருதுபட்டியாக இருந்த ஊர் விருதுநகராக மாறுகிறது. அங்கு வாழ்ந்த மக்கள் எல்லாம் பெருமை அடைகிறார்கள் காமராஜரால. இப்ப நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு கிராமம் நகரமாக மாற வேண்டும் என்பதுதான் ஒரு கிராமத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்படி இல்லைன்னா எதுக்குங்க கிராம வளர்ச்சி திட்டம்னு பேசுறீங்க? கிராமம் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னா, இந்த பாரதி ராஜா படம்லாம் அப்படி வரும்போது அந்த அந்த பாட்டு அப்படி ஓடும் போது அப்படியே பின்னாடி வரும், இந்த புள்ளி போட்ட ரவிக்கக்காரி புளியம்பு சேலக்காரி அந்த மாதிரி பாட்டு ஓடும்போது அப்படியே கேமரா கீழே வரும். கீழே வரும்போது அப்படியே ஆடு மாடெல்லாம் போகும். அப்படியே அங்க இங்க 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 சின்ன சின்ன தண்ணி, எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் பச்சை பசேல்னு நிலம், எங்க பார்த்தாலும் பூ, இப்படி ரொம்ப செழிப்பான கிராமத்தையே காட்டுகிறார்கள். எவ்வளவு அழகான காத்து, அப்படி அந்த மரத்திலிருந்து அப்படி சூரியன் அந்த மரத்தை தாண்டி கீழே வந்து எங்களை முத்தமிடும், அப்படிலாம் கிராமத்தை குளோரிஃபை பண்றாங்க. ஆனா அவங்க என்ன மறந்துடுறாங்க, எங்க ஊர் ராமநாதபுரமும் கிராமம்ங்கிறத மறந்துடுறாங்க. எங்க ஊர்ல திருமண பக்கம்லாம் பச்சை பசேல்னு இருக்காது, பனைமரம் தான் இருக்கும். எங்க ஊர்ல சூரியன் வந்து அப்படி மரத்திற்கு இடையில வந்து எங்களை முத்தமிடாது, வந்து கடிச்சு வச்சுட்டு போயிடும். அப்ப நீங்கள் ராமநாதபுரமும் கிராமம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அங்கே இப்படி இருக்கு.
இது மட்டும் இல்ல, இதை விட ரொம்ப அழகா கிராமத்தை பத்தி இப்படியே சொல்லிட்டே போறாங்க. இவங்க சொல்றதெல்லாம் எப்படி இருக்குன்னா, பாரதி ராஜா படத்துல வர அழகான கிராமம் இல்லையா? ஆனால் கிராமம் என்பதுடைய உண்மையான விளைப்பாடு அப்படி கிடையாது. எப்படி இருக்கும் அப்படின்னா, கிராமங்கள் பாரதி ராஜா படம் மாதிரி இருக்காது, ஹரி படம் மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் சீன்ல அப்படி டைட்டில் கார்டுல போடுவாங்க, எங்க ஊரில் எப்பவும் கெட்டதே நடக்காதுடா அப்படின்னு போடுவாங்க. அடுத்து நாலாவது சீனு ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு செத்து போயிடுவான். அதான் படத்தோட கதையே. அப்ப ஆரம்பமா இவர்கள் சொல்லுகிற போது எப்போதும் சண்டை நடக்காத கிராமங்கள் அழகாக இருப்பது போலத்தான் இருக்கிறது.
சபாஷ் சபாஷ்.
ஆனால் உள்ளே போய் பார்த்தால் கிராமங்கள் அப்படி இருப்பதில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய உண்மை. இந்த எங்க அண்ணன் அழகா அப்படி ஆரம்பத்துல இந்த கவிதை எல்லாரும் சிலாகிச்சு கை தட்டணும். என்ன, திருவிழாக்கள் வந்தால் நகரத்து பேருந்துகள் எல்லாம் எங்கள் கிராமத்துக்கு தான் வருகிறது அப்படின்னாரு. உண்மைதான், கொண்டாட கிராமத்துக்கு தான் வர்றோம், உண்மைதான். எங்களுக்கும் கிராமத்துக்கு வரணுங்கிறது மகிழ்ச்சி தான். எங்க தெரியுமா சிக்கல்? நகரத்துல வேலை பார்த்துட்டு இருக்க ஒருத்தன் கிராமத்துக்கு வர்றான்ல, வந்தோடனே என்ன தம்பி ஊருக்கு வந்திருக்கியா? ஆமா. திருவிழாவுக்கா? ஆமா. நாலு நாள் கழிச்சு என்ன தம்பி திருவிழாவெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஊருக்கு போகலையா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டு போயிடுவான். அங்கே போய் அவன் முனியாண்டி மையன் வந்தாலும் அவன் ஏதோ வேலையை விட்டு விரட்டி விட்டாங்க, இதான் சாக்குன்னு ஊர்ல வந்து செட்டில் ஆயிட்டான்ருவாங்க. அப்ப நீங்கள் யோசித்து பாருங்கள், இங்கு நாங்கள் யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் நீங்கள் அங்க இருக்கதே நாலு தெரு, எல்லார பத்தி கவலைப்பட்டு தான் ஆகணும் இல்லையா? அப்படிப்பட்ட நிலைமை கிராமத்தில் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். இவங்கெல்லாம் ஏதோ எங்களை அக்யூஸ் பண்ற மாதிரியே பேசுறாங்க. எங்கள் கிராமம் எப்படி இருக்கும் தெரியுமா, நாங்கள் கிராமத்தில் எப்படி இருப்போம் தெரியுமா. இவங்க கிராமத்துல போய் பார்த்தா இவங்க ஏதோ இந்த இட்லி கடை படத்துல வர்ற சிவனேசன் மாதிரியும் கிராமத்துல இட்லி கடை வச்சிருக்கவங்க மாதிரியுமே பேசுறாங்க இல்ல? இன்றைக்கு நான் கேட்கிறேன், நான் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எந்த கிராமத்தில் அலாரம் அடிக்காமல் சேவல் எழுப்புகிறது? எந்த கிராமத்தில் வண்டிகள் ஓடாமல் வெறும் மாட்டு வண்டி மட்டுமே ஓடுது? எந்த கிராமத்தில் தார் ரோடு இல்லாம மண் ரோடு இருக்கிறது? அப்ப நீங்கள் குளோரிஃபை பண்ற கிராமம் எல்லாம் படத்தோடு முடிஞ்சு போயிருச்சு. இன்றைக்கு கிராமங்களும் நகரமாக மாறிவிட்டது என்பதை நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள். எல்லாரும் சொல்றாங்க மாலுக்கு ஏன் போகணும், மால்ல போய் டயத்தை வீணடிக்கிறீங்க, இங்க பார்க் இருக்குன்னா. உண்மையிலேயே ஒன்றை யோசித்து பாருங்கள், நீங்கள் எப்போது வெளியே போக வேண்டும், எப்பா டைம் ஆயிருச்சு வெளியில போ அப்படின்னு உங்களை தட்டி எழுப்பாத பார்க்கும் சார் என்ன வாங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்காத கடையும் தான் உண்மையிலேயே மகிழ்ச்சியா. ஏன்னா ஒரு கடையில போகும்போதே நீங்க யோசிச்சு பாருங்க, தம்பி என்ன வேணும் அப்படின்னா எனக்கு என்ன வேணும் என்பதல்ல, நான் பார்க்க போறேன், என்கிட்ட பணம் இருந்தால் இல்லைனாலும் நான் பார்க்க போக வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த ஆசை இந்த நகரம் எனக்கு உருவாக்கி தந்திருக்கிறது என்று சொன்னால் நகர வாழ்க்கை தான் அழகான வாழ்க்கை. ஒரு உடம்பு இருக்கிறது, இந்த உடம்பில் கையில் அடிபட்டாலும் கண் அழுகிறது, காலில் அடிபட்டாலும் கண் அழுகிறது, இந்த உடம்பின் எந்த பாகத்தில் அடிபட்டாலும் கண் அழுகிறது. அப்படித்தான் கண்ணாக இருக்கிறது நகரங்கள். ஏன்னா ஜல்லிக்கட்டை தன் வாழ்க்கையிலே பார்க்காத ஒரு இளைஞன் தான் ஜல்லிக்கட்டுக்காக போராடினான். அப்படி எந்த பிரச்சனையும் நேரிலே பார்க்கவில்லை என்றாலும் கூட உடம்பின் எந்த பாகத்தில் அடிபட்டாலும் அழுகிற கண்ணை போல தன் தேசத்தின் எந்த இடத்தில் அடிபட்டாலும் முதலில் துடிப்பது நகரமாக இருக்கிறது. அந்த நகர வாழ்க்கை தான் வசந்தமாகவும் இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.